வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நிறைய கதை எழுதக்கூடிய ஆசிரியர்கள் பார்த்திங்கன்னா தன்னோட அனுபவத்தால் எழுதுகிறாங்க. ஆனால் அந்த காலத்துலலாம் பார்த்திங்கன்னா தமிழ் எழுத்தாளர்கள் அப்படின்னா அவங்களுக்குன்னு ஒரு சில வரைமுறைகளை வகுத்துக்கிட்டாங்க அவங்களே. தமிழை முறையாக படிக்கிறது அப்படிங்கிறது ஒரு விஷயம். தமிழை முறையாக படித்து பண்டிதராக ஆன பிறகு எழுத்தாளர்களாக ஆனவர்கள் தான் ரொம்ப அதிகம். அந்த வரிசையில் நா. பார்த்தசாரதி ஐயா அவர்கள் மிகச்சிறந்த எழுத்தாளர். மதுரை தமிழ்ச் சங்கத்தில் சேர்ந்து படித்து பண்டிதர் பட்டம் பெற்றவர். அதே போல் பச்சையப்பன் கல்லூரியில் மாலை நேர வகுப்பில் சேர்ந்து தமிழ் இலக்கியத்தில் முதுகலை பட்டம் பெற்றவர். முனைவர் தி. முத்துக்கண்ணப்பரை வழிகாட்டியாக கொண்டு பழந்தமிழர் கட்டடக்கலையையும் நகர அமைப்பையும் அப்படிங்கிற தலைப்பில் முனைவர் பட்டத்துக்காக ஆய்வு செய்தவர். மதுரை சேதுபதி பள்ளியில் ஆசிரியராக பணி செய்தவர். இந்த பள்ளியில் தான் பாரதியாரும் ஆசிரியராக பணி செய்தவர் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம். கல்கி இதழின் ஆசிரியர் சதாசிவத்தின் அழைப்பின் பேரில் உதவி ஆசிரியராக சேர்ந்தவர். அதுக்கு பிறகு கல்கி இதழில் இருந்து விலகி தீபம் அப்படிங்கிற மாத இதழையும் ஆரம்பித்து ஆசிரியராக நிர்வாகம் செய்தவர். இந்தியன் எக்ஸ்பிரஸ், தினமணி கதிர், காலை கதிர் அப்படிங்கிற இதழ்களுக்கும் பொறுப்பாசிரியராக இருந்தவர். Russia, England, Poland, France, Germany, Switzerland, Italy, Egypt, Kuwait அப்படின்னு எல்லா நாடுகளுக்கும் சென்று தமிழ் பணி செய்தவர். இவருடைய சமுதாய வீதி அப்படிங்கிற நெடுங்கதைக்காக சாகித்ய அகாடமி விருது பெற்றவர். துளசி மாடம் அப்படிங்கிற நெடுங்கதைக்காக பரிசு பெற்றவர். இந்திய தேசிய காங்கிரசின் தலைவராக இருந்த காமராஜருக்கும் அன்றைய பிரதமர் இந்திரா காந்திக்கும் கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டது. இதனால் காங்கிரஸ் இரண்டாக உடைந்தது. பழந்தலைவர்கள் காமராஜர் தலைமையில் சிண்டிகேட் என்னும் ஸ்தாபன காங்கிரஸ் கட்சியில் இயங்கினர். ந. பார்த்தசாரதி அக்கட்சியின் உறுப்பினராக சேர்ந்து அந்த கட்சியை ஆதரித்து பல பொதுக்கூட்டங்களில் சொற்பொழிவும் செஞ்சுருக்காங்க. நெடுங்கதைகள் எழுதுறதுல ரொம்ப ரொம்ப கைதேர்ந்தவர் பார்த்தசாரதி. குறிஞ்சி மலர், பொன் விலங்கு, நிசப்த சங்கீதம், கபாடபுரம், சாயங்கால மேகங்கள், ஆத்மாவின் ராகங்கள், துளசி மாடம், பாண்டிமாதேவி அப்படின்னு நிறைய நெடுங்கதைகள் எழுதியிருக்காங்க. பார்த்தசாரதி ஐயா அவங்களோட சிறுகதைகள் தொகுப்பாக வந்திருக்கு. அதே போல் தமிழ் இலக்கிய கதைகளும் வந்திருக்கு. கவிதைகள், கட்டுரைகள் அப்படின்னு நிறைய இவருடைய பதிப்புகள் வெளிவந்திருக்கு. இவருடைய நாட்டுடைமையாக்கப்பட்ட சரித்திர நாவல் மணிபல்லவம். வஞ்சிமா நகரம் அப்படிங்கிற சரித்திர நாவல் இவருடையது ரொம்ப ரொம்பவே பிரபலமான ஒரு நாவல். அதே போல் சரித்திர நாவல்களில் ராணி மங்கம்மாள் அவங்களோட கதையை எழுதியிருக்காரு.
தீரன், அரவிந்தன், மணிவண்ணன், பொன்முடி, வளவன், கடலழகன், இளம் பூரணன், செங்குளம், வீரசிங்க கவிராயர் அப்படிங்கிற புனைப்பெயர்களில் நிறைய புத்தகங்கள் எழுதியிருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு டிசம்பர் பதிமூன்றாம் தேதி இந்த மண்ணுலகை விட்டு விண்ணுலகம் சென்றவர் நா. பார்த்தசாரதி ஐயா அவர்களுடைய நினைவு தினம் இன்று. இவருடைய கதைகள் பார்த்திங்கன்னா பெரும்பாலும் சமகால சமூக பிரச்சனைகளை தீர்க்க போராடும் கொள்கை பிடிப்புள்ள கதை அம்சமாக தான் இருந்திருக்கு. இவரோட சாயங்கால மேகங்கள் அப்படிங்கிற நூல் பார்த்திங்கன்னா தமிழ் வளர்ச்சித்துறையின் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டுக்கான சிறந்த நூல்களில் பரிசு பெற்றிருக்கு. விருதுநகர் மாவட்டம் சிவகாசி வட்டம் நரிக்குடி சிற்றூரில் டிசம்பர் பதினெட்டாம் தேதி பிறந்தவர். இவருடைய பிறந்த மாதம் ஒன்றே, பிறந்த தேதியும் இறந்த தேதி மட்டும் வேறு வேறு, மாதம் ஒன்றே. டிசம்பர் அப்படின்னா என்னை ஞாபகம் வச்சுக்கோங்க அப்படிங்கிற மாதிரி தன்னோட பிறப்பையும் இறப்பையும் ஒரே மாதத்தில் கொண்டவர் நா. பார்த்தசாரதி ஐயாவை நினைவு கூறுவோம் இன்று.